ஹலோ, செய்தியாளர் ஃபேன்சி அவர்கள் லைனில் இருக்கிறீங்களா செய்தியாளர்? ஏன்னா அந்த பக்கம் புயல் நிலவரம் எப்படி இருக்குது? என்ன புயல்? செங்கல் புயலா? பெங்கல் பேர் என்ன? செங்கல் புயலா பெங்கால் புயலா? எந்த அது புயல் என்ன? அந்த பக்கம் போரூர், வளசரவாக்கம், சாலிகிராமம், கிண்டி இந்த சைடெலாம் எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் நீங்கள் மழை விவரம் எப்படி இருக்குது, வெள்ளம்லாம் எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் நீங்கள் சொல்கிறீங்களா செய்தியாளரே? ஃபேன்சி லைனில் இருக்கிறீங்களா? ஃபேன்சி லைனில் இருக்கிறீங்களா?
நான் லைன்ல இருக்கிறேன் ஜெயக்குமாரி, ஒளிப்பதிவாளர் ஜெயக்குமாரி. நான் லைன்ல தான் இருக்கிறேன். இப்பதான் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து வெள்ளம் வந்து கடலை கறக்குதுன்ற மாதிரி நம்ம வானத்தை வந்து வெள்ளம் கறந்துகிட்டு இருக்குது. நம்மளுக்கு தொடர்ந்து வந்து
வெள்ளம் வானத்தில் இருக்காதுங்க ஃபேன்சி அவர்களே.
புயல் வானத்துல இருந்து கறந்து கொண்டு இருக்கிறது. அப்ப அப்ப வந்து செய்தியாளர் தப்பா பேசினா ஒளிப்பதிவாளர் வந்து திருத்திக்கோங்க.
இல்லை, நிறைய பேர் நிறைய நியூஸ் சேனலில் திக்கி திக்கிலாம் பேசுகிறாங்க, அதனால் பரவாயில்ல, நீங்கள் கொஞ்சம் தெளிவாக தான் பேசுகிறீங்க.
நம்மளுக்கு தொடர்ந்து நாலு நாளாக மிக கனமழை வந்து பெஞ்சிட்டு இருக்குது. ஆனா நேத்து இரவுல இருந்து ரொம்ப மழை பெய்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் அத்தியாவசிய அத்தியாவசியான ஆஹ் ஆஹ் அத்தியாவசிய பொருட்களான பால் பாக்கெட், காஃபி தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் வாங்குறதுக்கு ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அத்தியாவசிய பொருட்களுக்கு
இப்பதான் இரண்டு இன்று மதியம் இரண்டு மணிக்கு தான் வந்து மழை கொஞ்சம் வந்து ஜனங்க மேல பாவப்பட்டு கொஞ்சம் நின்றுருந்துருக்குது. உடனே எல்லாரும் வந்து கடைக்கு போறதை நம்மளால கண் கூட பார்க்க முடியுது. இந்த வீடியோல எல்லாரும் கடைக்கு போறாங்க. இன்று கூட குமார் ஸ்வீட் கடை இந்த புயலிலையும் திறந்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். மாலைக்கடை பக்கத்தில் திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்மளோட இந்த சின்ன ஸ்வீட் கடையும் திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஏரியாலேயே கியூ கட்டி நிக்கிற பிரியாணி கடையும் இந்த புயல்ல திறந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. கேமராவில பார்க்க முடியலன்னா என்னால இங்க பார்க்க முடியுது. நம்மளுக்கு ட்ரெண்ட்ஸ் போர்டு மறைச்சிக்கிட்டு இருக்கனால கேமராமேனால காட்ட முடியாது. இந்தாண்ட பாத்தீங்கன்னா டீ கடை, ஜெராக்ஸ் கடை எல்லாம் திறந்துகிட்டு இருக்குது. இந்த புயல்ல யாரும் வெளியே வராதீங்கன்னு சொன்னாலும் கடைக்காரவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, ஜனங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்ப வந்து நம்மளால பார்க்க முடியுது, அந்த காத்துல வந்து தென்னை மரம்லாம் எப்படி வந்து பறக்குதுன்றத வந்து நீங்க பாருங்க. நம்மளோட தென்னை மரம்லாம் வந்து வேரோட புடுங்கிட்டு போற அளவுக்கு நம்மளுக்கு காத்து அடிக்குது.
நம்மளுடைய தென்னை மரம்னு சொல்லாதீங்க செய்தியாளர்கள்.
நம்ம நம்ம உலகம் இது, நம்ம பொருட்கள் எல்லாம். ஆஹ் தென்னை மரம்லாம் வந்து வேரோட
நம்ம தென்னை மரம் இல்லை, தென்னை மரங்கள் எல்லாம் புயலினால் அடிக்கப்பட்டு வருகிறது. அப்பா,
இது காத்து மிகவும் வந்து ரொம்ப மோசமாக அடித்து கொண்டிருக்கிறது. என்னோட ஹேர் ஸ்டைல் திரும்ப திரும்ப கலைஞ்சிக்கிட்டே இருக்குது. இதோட நம்மளோட செய்தியை நம்ம முடித்துக் கொள்வோம். ஒளிப்பதிவாளர் ஜெயக்குமாரியுடன் ஃபேன்சி. இந்த மாதிரி நியூஸ் உங்களுக்கு வேணும்னா ஃபேன்சி அபிஷியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் பட்டனை தட்டுங்க.
பாய்.